திருவாரூரில் மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை சார்பில் ஆதரவற்றவருக்கு உதவிக்கரம் நீட்டியுள்ளனர். திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேலத்தைச் சேர்ந்த குமார் என்பவர் மயிலாடுதுறை கூரைநாடு என்ற பகுதியில் ஆதரவற்ற நிலையில் அவருடைய ஒரு கால் அழுகிய நிலையில் யாசகம் கேட்டு அமர்ந்திருந்தார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் மயிலாடுதுறை பெரம்பூரில் செயல்பட்டு வரும் மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை நிறுவனத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனை அறிந்த அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் தஞ்சை மகாதேவன் முயற்சியில் அவரை மீட்டெடுத்து அங்குள்ள மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்பு மேல் சிகிச்சைக்காக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. 3 மாதங்கள் கடந்த நிலையில் அறக்கட்டளை நிறுவனர் தஞ்சை மகாதேவன், அறக்கட்டளை செயலாளர் ராஜேஸ்வரி ஆகியோர் அவரை காரில் அழைத்துக் கொண்டு வந்து பெரம்பலூரில் செயல்பட்டு வரும் காப்பகத்தில் சேர்த்துள்ளனர். மேலும் இந்த அறக்கட்டளை சார்பில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக ஆதரவற்றோர் யாரும் இறந்தால் அவர்களது உடலை பெற்று உரிய மரியாதையோடு நல்லடக்கம் செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆதரவற்ற முதியவர்களுக்கு உணவு வழங்கி பசி பிணியை போக்கியும் வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் தஞ்சை மகாதேவன். மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு பெரம்பூர் கிராமத்தில் ஒரு 5 வருட காலமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கணவன் மனைவியாக சேவைகள் செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை கூரநாடு பகுதியில் 3 மாதங்களுக்கு முன்பு ஆதரவற்ற நிலையில் கால்கள் அழுகிய நிலையுடன் குமார் என்பவர் இருந்தார். அவரை பொதுமக்கள் ஒத்துழைப்போடு மீட்டெடுத்து மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் 10 நாள் மருத்துவம் பார்த்தோம். அப்புறமா மேல் சிகிச்சையாக திருவாரூர் மருத்துவக் கல்லூரி அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருவாரூர் மருத்துவக் கல்லூரியில் 3 மாதங்கள் மருத்துவமனையில் இருந்து அவர் கால் ஆப்ரேஷன் பண்ணி நம்மளை மாதிரி சக மனிதனாக நடக்க வச்சு அவருக்கு மறுவாழ்வு அளிக்கும் தருணத்தில் இன்றைக்கி திருவாரூர் மருத்துவக் கல்லூரியில் அவர் டிஸ்சார்ஜ் பண்ணி பெரம்பலூர் மாவட்டத்தில் தீமைக்கும் நன்மை செய் மனநலம் காப்பகம், அந்த காப்பகத்தில் கொண்டு போய் இன்றைக்கி ஐயா காவல்துறை ஒத்துழைப்போடு அவர் ஹோமில் சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்மளை மாதிரி யாசகம் எடுத்து மிகவும் கஷ்டமான சூழ்நிலை இருந்தவரை மீட்டெடுத்து அவரை இப்போ ஒரு மறுவாழ்வு அளிப்பதற்கான முயற்சிகள் ஈடுபட்டு வரோம். கண்டிப்பாக இதில் உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்கள் உதவியால் மட்டும்தான் இது போல் நிறைய பேரை நம்ம மறுவாழ்வு அளிப்பதற்கும் காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் நிறையா நடந்துட்டு வருது. நம்ம அறக்கட்டளை பேர் மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் கிராமத்தில் 5 வருட காலமாக செஞ்சுட்டு வரோம். கண்டிப்பாக தொடர்ந்து இது போல் செய்வதற்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க.